இயக்குனர் Bala இயக்கத்துல Vanangaan திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. இதுல அருண் விஜய், ரோஷினி பிரகாஷ் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. ஜி வி பிரகாஷ் இசையமைக்க Bala வும் சுரேஷ் காமாட்சியும் இணைஞ்சு படத்தை தயாரிக்கிறாங்க. இந்த படத்தின் மேல உச்சக்கட்ட எதிர்பார்ப்பு நிலவிக்கிட்டு வரக்கூடிய சூழல்ல இயக்குனர் Bala கொடுத்த பேட்டி ஒண்ணு சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆகியிருக்கு. தமிழ் சினிமால தவிர்க்கவே முடியாத இயக்குநர்கள்ல ஒருத்தர் Bala. அவர் இதுவரைக்கும் இயக்குன எட்டு படங்கள்ல பெரும்பாலான படங்கள் ஹிட் ஆகியிருக்கு. ஹிட்டுங்கிறத தாண்டியும் கல்ட் கிளாசிக்கா இன்னைக்கு வரைக்கும் எல்லாராலையும் அந்த படங்கள் கொண்டாடப்படுறது குறிப்பிடத்தக்கது. முக்கியமா Suriya, Vikram, ஆர்யா, Vishal உள்ளிட்ட ஹீரோக்களுக்கு பெரிய அடையாளத்தையும் வெளிச்சத்தையும் வாங்கி கொடுத்திருக்காரு Bala ங்கிறதும் கவனிக்கத்தக்கது. முக்கியத்துவம் வாய்ந்த இயக்குனர்னு பெயரெடுத்த Bala வுக்கு சமீப காலமா சில பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருந்தது. அதாவது தன்னுடைய மனைவி மலர விவாகரத்து செஞ்சாரு. அதுக்கு பல காரணங்கள் யூகங்களா சொல்லப்படுது. பர்சனல் வாழ்க்கையில இந்த பிரச்சனைய சந்தித்த அவர் தன்னுடைய சினிமா வாழ்க்கையிலையும் ஒரு பிரச்சனைய சந்திச்சாரு. Vikram உடைய மகன் Dhruv Vikram வச்சு அர்ஜுன் ரெட்டி படத்தை வர்மாங்கிற பெயர்ல ரீமேக் செஞ்சாரு Bala. படத்தோட முழு வேலையும் முடிஞ்சு Vikram அந்த படத்தை பார்த்தாரு. ஆனா அந்த படத்துல Vikram க்கு உடன்பாடு இல்லாததன் காரணமா அந்த படத்தை ரிலீஸ் செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அடையாளம் கொடுத்த இயக்குனரையே Vikram அவமதிச்சிட்டாரேன்னு பலரும் கொதிப்படைஞ்சாங்க. ஆனா Bala வோ இது பத்தி நாகரிகமா ஒரு அறிக்கைய வெளியிட்டு அமைதியாகிட்டாரு. இப்படி தொடர்ந்து சறுக்கி கொண்டிருந்த Bala எப்படியாவது திரும்பவும் பழைய ஃபார்முக்கு வரணும்னு நினைச்சு Suriya வை வச்சு Vanangaan படத்தை ஆரம்பிச்சாரு. ஒரு ஸ்கெடியூல்ல நடிச்ச அவர் அந்த படத்துல இருந்து விலகினாரு. ஆனா அது விலகல் இல்ல, தாங்கள் ரெண்டு பேருமே பரஸ்பரமா பேசி பிரிஞ்சோம்னு Bala தெரிவிச்சாரு. அதையடுத்து அருண் விஜயை வச்சு Vanangaan படத்தை முடிச்சிருக்காரு Bala. படமானது ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. ஜி வி பிரகாஷ் இசையமைச்சிருக்காரு. இந்த நிலையில அவர் கொடுத்த பேட்டி ஒண்ணு ட்ரெண்ட் ஆகியிருக்கு. தனியார் யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு கொடுத்திருந்த பேட்டியில, நான் ஏழு வயசுல பீடி குடிச்சேன், பத்தாம் வகுப்பு படிக்கும் போது சிகரெட் அடிச்சேன், பீடி குடிக்கும் போது அதுல சரியா பற்ற வைக்க தெரியல, தவறுதலா பருத்தி காட்டுல நெருப்பு பற்றினதுனால அந்த காடே பற்றி எரிஞ்சிருச்சு, அப்போ வீட்டுக்கும் தெரிஞ்சிருச்சு, சிகரெட்டை இன்னும் விட முடியல, ஆனா குறைச்சிருக்க, அதையும் நிறுத்துறதுக்கு எப்படியோ ஒரு காலம் வந்துதானே ஆகும்னு பேசியிருக்காரு.